நீங்கள் பழமையான சவால்களை விரும்புகிறீர்கள் என்றால் இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிக்கும். இங்கே எங்கள் அற்புதமான குழுவினருடன் அனைவரும் விரும்பும் ஒரு தலைப்பை எடுத்து புதிய பகுதிகளை சேர்த்தோம். மேலும் பல மகிழ்ச்சியான அதிர்ச்சி தரும் விஷயங்களையும் சேர்த்தோம். சுருக்கமாக சொல்லணும்னால் நல்ல நேரத்தை அனுபவிக்க தேவையான அனைத்தும்.
வணக்கம். பலம் மதிப்பீடு. என்னால் ரொம்ப பசிக்குது. என்ன
ஆனால் ஏன் இது இவ்வளவு குறைவுதான்? இதனால எனக்கு முழுக்க சாப்பிட முடியாது.
இந்த பிரச்சனை உனக்கு எழுந்தா பாரு, எனக்கு நல்ல பெரிய அளவு மாதிரி இருக்குது. அதை நீங்க பெறாதது பெரும்பாவம் தான்.
நீங்கள் சுற்றி பார்க்க விரும்பலாம். போலி நம் கூட இருவரையும் சேர்த்ததை விட அதிகமாக பெற்றுள்ளார். நீ சால்வது சரியே லிண்டா. எனது கைப்பையில் நூறு முழு அடுக்கு பிரெஞ்சு ஃப்ரைஸ் உள்ளது. ஆனால் இருந்தாலும் நான் உங்களை முதலில் அனுப்புகிறேன். ஆஹா, நன்றி. நீங்கள் மிகுந்த பற்றுள்ளவர். ஆனால் அடிக்க காரணம் எனக்கு எதுவும் இல்லை.
அப்படி இல்லை, நெருக்கமா பாருங்க.
ஒரு ஃப்ரை தான். இது இந்த அளவுக்கு சுவாரஸ்யமாக இல்லை. ஹூ, குறைந்தது எனக்கு சாஸ் கிடைச்சிருக்கின்றது. அது எனக்கு சிறிது நன்றாக உணர்த்துகிறது. இது மிகவும் ருசிகரமாக உள்ளது. எனது ஃப்ரையை அதில் மூடப் போகிறேன்.
என்ன?
அப்புறம் சீக்கிரம் சாப்பிடு. இரு. ஐயோ இல்லை, உஃப், நான் அதை மூழ்க வைத்து விட்டேன். என் உருளைக்கிழங்கு இருக்காதே. ஐயோ, நான் கொடுத்த ஒரே துண்டு உணவையும் தொலைத்து விட்டேன். நான் அதையெல்லாம் சாப்பிடுகிறேன். ஓ, அங்கேதான் இருக்கின்றது.
ஆமாம், கொண்டிருக்கிறேன்.
எதுவானாலும் ஏதாவது நீ என்னோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறியா அலெக்ஸ்?
சாத்தியமில்லை, அதை பற்றி நினைவே வேண்டாம். இது எனக்கு தேவையான நேர்த்தியான அளவு. இவை ரொம்ப கிறிஸ்பியா இருக்கின்றன. நான் விரும்பும் வகையில் அதிசயமானது. இல்லை, நான் இல்லை என்றேன். எனது உணவிலிருந்து உங்கள் கைகளை கடியுங்கள் மிச்சி. ஓ, நான் இப்போதுதான் ஒரு மிகச்சிறந்த சிந்தனை பெற்றேன். இவை அனைத்தையும் சாஸ் விட்டு நினைக்க வேண்டும். இப்போதுதான் பொருந்துவது. எம் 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 எம். இது எல்லாம் சாப்பிட காத்திருக்க முடியவில்லை. நிரூபணம் அது முன்னரே செய்திருக்கக்கூடியது. நானே மிக்க சந்தோஷமாக இருக்கிறேன்.
வா, நீ சாசனை தாண்டி வந்தது. ஆனால் எனக்கு எந்த உணவையும் கொடுக்கவில்லை. இதற்காக நான் உன்னிடம் திரும்பி பெறுவேன். நீ சாஸ் மிகவும் விரும்புகிறாய் என்பதை கண்டு கொள்ள முடிகிறது. அதனால் இதை கண்டிப்பாக விரும்புவாய். காரமான டபாஸ்கோவால் எதை உருவாக்குவாய்? என்ன நடக்கப் போகிறது என்று நான் கற்பனை செய்ய முடியவில்லை.
இன்னும் கொஞ்சம். இது அற்புதமாக உள்ளது. அதிகமாக பொறாமைப்பட வேண்டாம் லிண்டா. ஆம்,
உண்மையில நான் உனக்காக மகிழ்ச்சியாக உள்ளேன்.
அது நல்லதே. அருமை ருசி.
அலெக்ஸ், ஏதேனும் விசித்திரமாக காண்கிறாயா?
உண்மையில இங்கே கொஞ்சம் சூடாகி வர்றது எனக்கு புரியல. நான் புகை பிடிக்கிறேன்.
என்ன விட்டு திரும்ப.
என்ன? ஓ பாவம்.
எச்சரிக்கையா இருங்க. உங்க கடுங்கிட்ட பிள்ளைக்கு வந்து டவர் உடைக்க ஸ்ரீ இதுக்கு முடிவு கட்டணும். அரசால்
பண்ணி நன்றி நன்றி, ரொம்ப நன்றி பாலி. நீங்க எனக்கு உதவி பண்ணிட்டீங்க.
என்னை பத்தி என்ன? நீ என்ன பருப்பு வறுத்த உடப்பருப்பு மாதிரி ஷாய்க் நிக்கின.
அது சுவாரஸ்யமானது. ம்
நன்றாக முடிந்தால் எல்லாம் நன்றாக இல்லை என்று சொல்வதுதான். இப்போது என் முன்னால் உள்ள கடைசி ஃப்ரை எல்லாம் அமைதியாக அனுபவிக்க முடியும். சுவையாக இருக்கின்றது.
வாங்க.
வேகம் அதிகரிக்க நேரம். ஹம், சாஸ் ஐ எப்படி கையாளப் போகிறேன்?
பார் லிண்டா, நீ எவ்வளோ நல்லா இருக்கண.
நான் அறியேன், நான் அறியேன். எனக்கு ஒரு அடி நீட்டிப்பு தேவை. அதற்கு பிறகு நான் உச்சியை அடைய முடியும். இதோ போய்விட்டது. இப்போது நான் இங்கிருக்கும் போது என் சாஸ் அனைத்து திரட்டுகளுக்கும் ஊற்றிவிட முடியும். ஏ, இதனால் இன்னும் ருசியாக இருக்கும். ஆரம்பத்தில் அவை மோசமாக இல்லை. உம் ஊஹோ, நான் தவற விட்டிருக்கலாம்.
நீங்கள் அப்படித்தான் நினைக்கிறீங்களா?
மன்னிக்கவும், நான் உங்களுக்கு கெச்சப் பிடிக்கும் இல்லையா? ஆதலால் அனுபவிக்க. ஏய் ஏய், நீ செம்மலும் கன்சரிச்சு போலி. நம்ம அவளுக்கு பழி வாங்கணும். அவக்கான எப்படி முடியும்? போதும், அனைத்துமே கீழே விழக்கூடியது. நான் கூட விழறேன். என்ன நடந்தது? அது ஒரு நிலநடுக்கமா? நீங்கள் இருவரும் சரி இருக்கிறீங்களா?
ம் ஆமாம், என் பிரெஞ்சு ஃப்ரைஸ் அற்புதம். அவை நல்லா இருக்கேனா? சேருங்க. ஓ இல்லையோ? சரி, அடுத்ததுக்கு செல்வோம்.
நம்ம எதை பற்றோம் என்று விரைவாக தெரிந்து கொள்வோமே. ஓஹ், விடுங்க. என்னால் மீண்டும் மிகச்சிறிய பகுதியை பெற்றேன்.
அற்புதம். அதனால எனக்கு அதை விட அதிகமாக இருக்கும். மேலும் நான் ஜம்மிகளை உண்மையில் விரும்புகிறேன்.
இன்னும் கொண்டாடாதீர்கள். இங்கே பாருங்கள்.
என்ன? ஓ, அது வலிக்கிறதே.
இருவரும் சண்டையிடாதே. இதை வியப்புடன் பார்க்கவும். அவள் எப்படி தொடர்ந்து அதிகம் பெறுகிறார். என்னை கொடு. முடியாது. இவையெல்லாம் எனதுதான். நன்றி அம்மா.
வாங்க.
சரி, இதை வைத்தே சமாளிக்க வேண்டும். எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை மேலே எறிந்து என் வாயில் பிடிக்க முயற்சிக்க விரும்புகிறேன்.
ஹே.
ஹா
ஹா ஹா, அது மாடியில் மாட்டிக்கொண்டது. அது ஒரு கொடூரமான யோசனை. அதை பிரித்து எடுக்கிறது ஏழையாக இருக்கும். எனக்கு உண்டி அணுக நேரமாகிவிட்டது. இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த கண்கள் மிகவும் ஸ்பெஷியானவை மற்றும் மெல்லியவை மற்றும் சுவை உலகுக்கு வெளியே உள்ளது. உள்ளே நிறைய இனிய ஜெல்லி உள்ளது.
M M M M M Alex, நீ என் நண்பன் தானே? இல்ல, நீ அதில் ஒன்றை எனக்கு தர முடியுமா?
இல்ல, அது எனக்கு வேலை செய்யாது. பதில் இல்லை.
ஆனால் நான் வஞ்சகமாக செய்ய வேண்டும். மன்னிக்கவும், ஆனால் நீ எனக்கு வேறு தேர்வு விடவில்லை. ஒரு நிமிடம் அலெக்ஸ், உனக்கு தேவையானதை பெற நேரம் வரும்.
என்னது? இல்ல, எனக்கு எதையும் பார்க்க முடியல.
உன் தோற்றம் அருமையாக உள்ளது. இவைகளை அங்கேயே வைக்கக்கூடும். இதற்கிடையில் நான் இவைகளையெல்லாம் எடுத்துக்கொள்கிறேன்.
இந்த தூரத்தை போடுங்க. ஹே, என் காஃபி எல்லாம் எங்க போச்சு? சுவைமிக்கது. எனது தட்டில் இன்னும் நிறைய இருந்தது. இது நீங்க தான் சொன்னீங்க. அட் லீஸ்ட் நான் இவைகளை ரெண்டையும் சாப்பிடலாம்.
நீங்க ரெண்டு பேரும் இறுதியா விலகாமல் தயாரா இருந்தா நான் என்னோட பகுதியை தொடங்கலாம். அலெக்ஸ், என்னிட்டிருந்து பகிர்வதுக்கு கேட்க வேண்டாம். இவற்றை சாப்பிட எங்கேயும் உதவி தேவையில்லை.
இல்ல,
அற்புதம்.
எனக்கு இன்னும் பெலும் பெலும் வேண்டும்.
நீ ஒரு வேளை இல்ல.
நான் ஏற்கனவே உனக்கு இல்லைன்னு சொன்னேன் அலெக்ஸ். என்னுடைய எண்ணத்துல கம்மி இனிப்புகள் மிகவும் ருசியாக இருக்காது என நினைத்தேன். ஆனால் இவை அதையே அதிகமாக அதிசயமாக இருக்கின்றன.
Linda.
O M G, என்னுடைய வயிறு பெரிதாக உள்ளது. இது என்ன?
இல்லை.
அது வயிறு அல்ல, அது கண்.
ஆ
சரி, இந்த முறை அதிர்ஷ்டம் எனக்கு துணையாக இருக்கும் என்று உறுதியாக நினைக்கிறேன். ஓ, நான் தவறாக நினைத்தேன். என்னிடம் இருந்தது ஒரு பாக்கெட் கம் மட்டுமே.
ஏ ஓ, எனக்கிடம் பத்து இருக்குது. நான் அதை ஒரு கைடு இருக்கேன். ஆம்.
பாருங்கள், முழுவதும் நூறு பாக்கெட்டுகள். என்னுடைய தாடை களைப்படாமல் பாதுகாப்பதுதான் முக்கியம்.
அதிர்ஷ்டசாலி.
சரி.
சரி, நான் இப்பொழுது துவங்க தயாராக இருக்கிறேன். முதல் சிந்தனை உணவுப் பொருள்களை நீக்க வேண்டும். உதாரணமாக அவைகளின் உரைகளையும். ஓ, இது என் மிகவும் பிடித்த பபிள் கம் சுவை. சுவாரஸ்யமாக இருக்கின்றது. தொடர்ந்து செல்வேன். ஒரு பாக்கெட்டில் ஒன்றிற்கும் மேற்பட்ட துண்டுகள் இருப்பது நல்லது. நான் அனைத்தையும் ஒரே நேரத்தில் உண்ணிவிடுவேன்.
ம், அருமை. நீ என்ன பண்ற லிண்டா?
பொங்கோப்பம் ஊதுவது. ஆனால் ஏன் இது வேலை செய்யவில்லை?
இல்ல,
அவள் அவள் பபிள் கம்மை இழந்துவிட்டாள். என்ன ஒரு கவனக்குறைவு.
மாசம் மாயில் மையம் செய்ய முடியாது. அடி, குப்பையாயிடுச்சு.
முதலாவது லிண்டா, நீ எப்போதும் அதிர்ஷ்டம் இல்லாதவன் ஏற்றுக்கொள். வாராய். இப்போ நான் உனக்கு எப்படி கையாளுவது அப்படின்பதை காட்டுறேன். பார்க்கவும் கற்றுக்கொள்ளவும். நான் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் எடுத்துவிட்டு அதிர்ச்சி எடுத்து பிடிக்கின்றேன்.
அலெக்ஸ், கொஞ்சம் கூட.
என்ன பெருசு செய்கிறேன் லிண்டா? உன் காரணமாக எல்லா ரப்பும் பூமியில் விழுந்தது.
ஆ,
அன்றிக்கும்
அதை மறந்துவிடு. நன்றாகவே எனக்கு இன்னும் அதிகமாக இருக்கிறது. இதை பாருங்கள். இனி விளையாட்டில்லை. இதை போய் என் வாயிலேயே விட வேண்டும். ஆம், உம், நம் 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 நம். ம், இது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது. ஆனால் இன்னும் ரொம்ப சுவையாக உள்ளது. நிச்சயமாக நான் அதை சமாளிக்க முடியும். ஓ, எனக்கு மூச்சு அடைக்கின்றது போல தோணுகிறது. நான் சுவாசிக்க முடியல. ஆ,
நாமியா பாலி ஏதாவது செய்ய வேண்டும்.
அவன் அது ஒரு பாடி இருக்குது.
நன்றி கடவுளே, எனக்கு புரைக்கவும் முடிகிறது. ஓ, என்னுடைய சுவையே இன்னும் நல்ல நிலையில் உள்ளது. இதை காப்பாற்றுவதற்கு நன்றி போலி. அதை கொடு. அதை விட்டுவிட நான் விரும்பவில்லை. சுவை விட்டல்.
அது முகம் ரொம்ப பேசிருக்கிறார். நான் பார்க்க முடியல.
நீ என்ன செய்யற பாலி?
நான் இதுவரை இத்தனை உயரமான பபுள்கம் கோபுரம் கட்டி வருகிறேன்.
என்ன பிரச்சனை? ஒழுங்கா வேகமா செய்ய முடியாதா? பார்த்திருக்கிறது பரிதாபம்.
என்னோட கணக்கு. நாம நேரம் கழிக்க வழி காண்போம்.
நான் மோன் தூக்கமா இருக்கிறேன். ஆம், என் கண்களை அப்படியே திறந்து வைக்க முடியல. ஆம், ஹா நண்பர்களே, நான் முடியல. பாருங்கள்.
வாவ், அதுக்காக திருப்தி தான். நம்மளால அதை தொட முடியுமா?
என்ன பண்றது? ஓ, என் பலா விழுந்துடுச்சு. ஓ இல்ல லிண்டா, பாரு, இப்ப எல்லாம் எங்கள் அடைவில் உள்ளது.
இல்லை, என் பபுள் கமை எடுக்காதே. இப்போது நான் வேகமாக தள்ளுப்பலகையை எடுத்துவிட்டு எல்லாவற்றையும் என் வாயிற்குள் போடுகிறேன். பின்னர் அதை நீ எப்படியும் எடுக்க முடியாது.
நான் நினைச்சேன்.
அன்றைக்கும் நண்பர்களே, பபிள் கம்ம பொறுக்கிற போது என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை.
நான் அவளுக்கு பாடம் கொடுக்க யோடக்கி செய்ய வேண்டும் என்று தெரியும் என்றே நினைக்கிறேன். எனக்கு இது போன்ற நீளமான கூர்மையான ஊசி தேவை.
என்ன செஞ்சிருக்க அலெக்ஸ்? இப்போ நான் முழுக்க சிகரெட் சாயத்துல மூடப்பட்டிருக்கு. உன் நகைச்சுவைகள் முட்டாள்தனம்.
நாங்களோட வீடியோவை நீங்கள் ரசிச்சிருந்தால் இந்த லைக் பட்டனை அழுத்தவும். எங்களோட சவால் உங்களுக்கு சிரிப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்று நாங்கள் உண்மையில் நம்புகிறோம். இதுவே இன்றைக்கு. ஆனால் கவலைப்படாதீர்கள், நாங்கள் மீண்டும் விரைவில் வருகிறோம்.